நிஜமா வந்து பாரும் அந்த பொசிஷன்ல இல்ல ஜட்ஜிங் கொஸ்டன்ல இல்லனா இந்த அளவுக்கு வெஞ்சன் சாப்பிடுதுன்னா அடுத்த ரெண்டு நாளைக்கு இந்த விஷங்கள்லாம் சேர்ந்து எவ்வளவு விஷத்தை அந்த பொண்ணு மேல காக்க போகுது அந்த பொண்ணு எப்படி அதை டாலரேட் பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியவே இல்ல வீக்கெண்ட்ல கண்டிப்பா இந்த வாரம் பாருக்கான திட்டு கண்டிப்பா இருக்கு எனக்கு தெரிஞ்ச அந்த பொண்ணு வெள்ள ஏன்னா செகண்ட்ல இருக்கா பிளேஸ்ல அபிஷியலா அன் அபிசியலா அவ செகண்ட்ல இருக்கா ஃபர்ஸ்ட்ல இருக்கா வினோத் தான் செகண்ட்ல இருக்கான் தேர்ட்ல வந்து விக்கல் சீக்கிரமும் இந்த கமருதீனும் மாறி மாறி வராங்க சரி விக்கல் சீரம் இல்ல கமருதீனும் திவ்யாவும் மாறி மாறி வராங்க விகல் சீக்கிரம் அதுக்கப்புறம் தான் ஃபிஃப்த் பிளேஸ் வர இந்த சபரி சகுனிலாம் ஒண்ணுமே காணும் அந்த ரிவ்யூ இருக்கு நான் சொல்லிக்கிறேன் அந்த சபரி சகுன ஏழு எட்டுல தான் இருக்கான் ஓட்டு வரல நாங்க கம்பேரிட்டிவ்லி சொல்ற ஓட்டிங் தான் சொல்றமே தவிர ஓட்டு வரலன்னு நாங்க சொல்லலாமா ஓட்டு வரலன்னா இப்ப வெளில வந்திருப்பீங்க அப்படியே இல்லைனாலும் டீம் காப்பாற்றி உள்ள வைப்பாங்க அதான் வந்து மூணு மூணு வாரமா ரமையோ காப்பாத்துறது கனிய ரெண்டு வாரமா காப்பாத்துறதுன்னு பண்றாங்க அப்போ ஒண்ணுமே அடாத சபரியுமே உள்ள வச்சிருக்கீங்களா நீங்க ஒரு ரெட் கார்டு கூட கொடுக்காம அந்த அவ்வளவு அக்ரஸிவா போதுமே நீங்க உள்ள வச்சிருக்கீங்கன்னா உங்க பொய்ஷி தெரியல எவ்வளவு பார்ஷாலிட்டி கேம் நீங்க பண்றீங்க இந்த சீசன் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல இவ்வளவு நியாயம் பேசுற சபரி வந்துட்டு அன்னைக்கு ஏண்டா ஷூ கால போட்டுட்டு மிதிச்ச அந்த பொண்ணு வலிக்குதுன்னு சொல்லும்போது திருப்பி திருப்பி போய் மிதிச்ச அது ஒரு கூட்டு வேற கூட்டு கலவாணி வேற ஒரு சேர்த்துக்கிட்ட மேன் ஹேண்ட்லிங் ஒண்ணு அப்படின்னு சொல்லும் போது இன்னைக்கு ஆதரே அதை பத்தி வந்து விக்ரம் கிட்ட பேசியிருக்காங்க லைவ்ல என்னதான் இருந்தாலும் வந்து அன்னைக்கு வந்து சபரி வந்து அது அந்த அளவுக்கு வந்து அக்ரஸிவா ஆடி இருக்க வேணா அது ஆடும்போது நீங்களும் மேன் ஹேண்ட்லிங் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்க வேணா அப்படின்னு சொல்லும்போது உடனே அவன் சொல்றான் அதுவும் நீங்க பாருக்கு எதிராக நிறையவே எல்லாருமே சேர்ந்து பண்றீங்க அப்படின்னா அந்த பொண்ணு வந்து டைரக்டா கேமை வந்து ஆடல நாமினேஷனில் அங்கங்கே உட்காந்து பேசுகிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே ஸ்ப்ரெட் பண்ணிட்டே இருக்கா எனக்கு தெரிஞ்சது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணுறது பதில் நீங்கள் ஓப்பனாகவே பேசுங்களேன் ஏன் த இதெல்லாம் எபிசோடில் வந்தாதானே ஜனங்களுக்கு போக இவனுங்க போட மாட்டானுங்களே அதே நீங்கள் ஒரு ஒரு ஸ்ட்ராங்காக ஸ்டாண்ட் எடுத்து பண்ணிங்கன்னா அது ஓப்பனாக பிளாஸ்மாவில் வந்து நிற்கும் போது அது ரொம்ப டெலிபரேட்டாக போது அந்த ஸ்டாண்டை ஏன் அதிரே எடுக்க மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது வியானோ கூட உட்காந்து பேசும்போது எஃப்சி விஷயங்களும் அதிரே பேசுவாங்க ஐ மீன் வியானா கூட அரோரா கூட உட்காந்து பேசும்போதுமே எனக்கும் அப்படிதான் எஃப்ஜே பண்ணா நான் அந்த அந்த காரணம் தான் நாமினேட் பண்ணேன் ஸோ இந்த அப்படி தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது ஸோ இது அங்கங்கே உட்காந்து அவங்க பேசுறதுக்கு அது நைட்ல பேசுறது இல்ல சும்மா ஒரு கார்னர்ல உட்காந்து பேசுறது காசிப்பாக பேசுறது இல்லாம நீங்க வெளிப்படையாவே பண்ணலாமே ஆதரே அப்படிங்கிற மாதிரி தான் அது இந்த இடத்துல விக்ரமையும் கேள்வி கேட்டிருக்காங்க சபரியும் கேள்வி கேட்டிருக்காங்க இந்த மாதிரி வந்து அப்போ வந்து விக்ரம் ரொம்ப சொல்லணும் அது வந்து எங்க காமெடியனுக்கே இருக்கிற ஒரு விஷயம் அது வந்து எப்படி இருந்தாலுமே நாங்கள் ஏதோ ஒன்று சாதாரணமா சொன்ன கூட அது தான் போயிடும் அப்படின்னும் போது அப்போ வந்து அதுக்கும் ஆதரே சொல்லியிருக்கோம் இருக்காங்க இது நெகட்டிவ்ன்றத மீறியே நீங்க அந்த ஒரு பொண்ணை எல்லாருமே சேர்ந்து டார்கெட் பண்றீங்க பாரு அப்படிங்கறதுனால மட்டும்தான் நீங்க இதை பண்றீங்க அதே அந்த இடத்துல வேற பொண்ணு இருந்தா பண்ணிருப்பீங்களான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாவே அடிச்சிருக்காங்க ஆதிரி அதுக்கு பூசி மழை அந்த விக்ரம் பதில் சொல்லியிருக்கானா இப்போ ஐயா விக்ரம் மட்டும் இல்ல சபரி எல்லா மேல் கண்டஸ்டன்ட்டுமே இந்த வாட்டி மேல் ஹோஸ்ட் உட்பட பிக் பாஸும் மேல் தானே எல்லாருமே வந்து அந்த பொண்ணோட கேம் அடிக்கிறது தெளிவா இருக்கீங்க அப்படின்னும் போது அந்த பொண்ணு பாராட்ட உங்களுக்கு மனசு இல்லை உங்க மேல் ஈகோவும் மேல் ஒரு சாடிசமோ இல்ல அந்த நான் சொல்றேன் வந்து ஒரு மாதிரி வந்து அவள் அவளை வந்து அவளுக்கு எப்படி இது கிடைக்கும் அவள் எப்படி அவளை ஸ்ட்ராங்கா இருப்பா அவள் எப்படி அழாம இதை ஃபேஸ் பண்ணுவா அவ எப்படி சிரிச்சுக்கிட்டே இதை ஃபேஸ் பண்ணுவான்னு அந்த பிக் பாஸுக்குமே ஒரு ஈகோ இருக்குன்னா சண்ட்ற அழுதான் சமாதானம் சொல்லுவீங்க அவர்தான் சமாதானம் சொல்வீங்க இந்த பொண்ணு அழாம இருக்கிறதா அவங்க பிரச்சனையான அவள் அழுதுட்டு போய் கன்ஃபர்ஷன் ரூம்ல உட்காந்து நீங்க சமாதானப்படுத்திங்கன்னா அதுவும் ஒரு விதமான சாடிசம் தானே நீ அழுவு அதுக்கப்புறம் நான் சமாதானப்படுத்த ஆனால் உன் அழுகைக்கே காரணம் நானாக தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குன்னா நீங்க வச்சிருக்க ஷோவோ நீங்க வச்சிருக்க அந்த ஒரு டாஸ்கோ இல்லை நீங்க வச்சிருக்க அந்த ஒரு பிளானோ அது அது சுற்றிருக்க அவளை